நம்ம மதுரை திருப்பாலையில் 1560 ஸ்கொயர் ஃபீட்ல 3.75 சென்ட் லேண்ட்ல 3 பெட்ரூமோட ரொம்ப கம்மியான விலையில வீடு கிடைக்குதா? Hi friends, welcome to Dreams Home. நம்ம சேனல்ல லோ பட்ஜெட் ஹவுஸ்ல இருந்து லக்ஸரி வில்லா வரைய சேல்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு மதுரை திருப்பாலை பக்கத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. கார் பார்க்கிங்க்கு செப்பரேட் கேட்டும், மெயின் என்ட்ரன்ஸ்க்கு செப்பரேட் கேட்டும் அமைஞ்சிருக்கு. இனோவா கார் பார்க் பண்ற அளவுக்கு இந்த போர்ட்டிகோ நல்ல ஸ்பேசிஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெஸ்டான ஆர்கிடெக்சர் டிசைனோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நீட் அண்ட் ராயலா அமைஞ்சிருக்கு. மெயின் கேட்ல இருந்து என்ட்ரானே சிட் அவுட் ஏரியா அமைஞ்சிருக்கு. Main door நார்த் ஃபேசிங்ல வெல் பாலிசிடு டீக் வுட்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 பெட்ரூமோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசிஸாகவும் 4க்கு 2 சைஸ்ல டிஜிட்டல் கிளாசிஃபைஸ்டு வெர்டிகல் டைல்ஸும் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட் சைட் கார்னர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கான ஸ்டேர் கேஸ் மைல்டு ஸ்டீல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல பெரிய டிவி யூனிட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுலயே பூஜா கேபினட்டும் செப்பரேட்டா அமைஞ்சிருக்கு. மல்டி பர்பஸ் ஃபெசிலிட்டிக்காக நிறைய கேபினட்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட்ல இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த ரூம்க்கு நல்ல அட்ராக்டிவான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கப்போர்டு ஒர்க்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் கார்னர்ல ஒரு வாஷ் பேஷன் ஒன்று அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட் கார்னர்ல தென்கிழக்கு மூலையில வாஸ்துப்படி இந்த கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்ல மார்பிள் பினிஷிங்கோட கிச்சன் டாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் கீழே ஸ்டோரேஜ்க்காக நிறைய பேஸ் கேபினட்டும் வால் கேபினட்டும் அமைஞ்சிருக்கு. இந்த மாடுலர் கிச்சனுக்கு சிம்னியும் அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டால் கேபினட்டும் லாஃப்ட்டுக்கு கப்போர்டு ஒர்க்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு பேக் சைட்ல வாட்டர் ஃபெசிலிட்டியோட சர்வீஸ் ஏரியாவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக செப்பரேட்டா டோர் ஒன்றும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹை சீலிங் மாடல்ல பெஸ்டான ஆர்கிடெக்சர் டிசைனோட பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாகவும் ஒன் சைட் வால்ல டார்க் கலர்ல பெயிண்ட் பண்ணது ரொம்ப அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் வென்டிலேஷனுக்காக 2 பெரிய விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கப்போர்டு இருக்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணிருக்காங்க. ரூம் டோர்ஸ் எல்லாம் ரெடிமேடு பிரஸ்ட் டைப் உட்டன் டோரா அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க தேர்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசிஸாகவும் ஒன் சைட் வால்ல டார்க் கலர்ல பெயிண்ட் பண்ணிருக்காங்க. வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஃப்ட்டுக்கு கபோர்டு இருக்கும். ஒரு பால்கனி ஏரியாவும் அமைஞ்சிருக்கு. நேச்சுரல் கார்டன் லுக்கோட இந்த பால்கனி ஏரியா அமைஞ்சிருக்கு. சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு கிரில் கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட விலை 95 லட்ச ரூபா மட்டும்தான். எல்லா ரூமுக்கும் டிவி யூனிட்டும் ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணி கொடுத்துருக்காங்க. மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்குறதுக்கும் புதுசா வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.